நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நடிகர் விஜயோடைய தமிழக வெற்றி கழகத்துடைய கொடியில் வந்து யானை சின்னத்தை வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அரசியல்வாதிகள் வந்து நிறைய பேர் வந்து புகார் தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் வந்து முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜயோடைய கட்சி கொடியில் வந்து யானை சின்னத்தை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேர்தல் கமிஷனரிடம் பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து புகார்கள் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. இந்த புகாருக்கு வந்து விஜய் தரப்பில் வந்து எந்த ஒரு பதிலுமே வந்து தற்போதைக்கு வராத நிலையில் வந்து ரசிகர் மத்தியில் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்கள் வந்து எப்படி தெரிவித்து கொண்டு வராங்கன்னா, இண்டிபெண்டன்ஸ் நாடு, அதாவது சுதந்திரமான நாட்டில் வந்து உங்களுடைய கொடியை வந்து நாங்கள் அப்படியே காப்பி அடித்தா மட்டும்தாங்க அது ஒரு காப்பி ரைட்ஸ் மாதிரி அது வந்து தேர்தல் கமிஷனுக்கு வந்து நீங்கள் கொண்டு செல்லணும். உங்களுடைய கட்சியில் இருக்கிற ஒரு சின்ன ஒரு நாங்கள் ஒரு சின்னத்தை மட்டும் வந்து, அதாவது யானையை நாங்கள் எடுத்துறதுக்கெல்லாம் வந்து ஒரு ப்ராப்ளமே ஆகாது. அதாவது அச்சசல் அதே யானையை நாங்கள் காப்பி அடித்து வச்சா மட்டும்தாங்க ப்ராப்ளம். அந்த யானை வந்து மதம் பிடிச்ச யானை மாதிரி நாங்கள் வச்சுருக்கிறோம். நீங்கள் வந்து நார்மலாக வந்து நடந்த ஒரு யானையை வச்சுருக்கீங்க. அதனால் வந்து இதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் ஆகுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தெரிவித்து கொண்டு வராங்க. அப்படி வைக்கலாமா வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் வந்து நிறைய பேருக்கு வந்து கொஸ்டின் எழும்பியிருக்குதுங்க. இந்த கொஸ்டினை வந்து ஒருவர் வந்து தேர்தல் கமிஷனரிடம் வந்து அதிகாரியிடம் வந்து கேட்டபோது அவர் வந்து எப்படி கூறியிருக்காருன்னா, தேர்தல் கமிஷனிடம் ஒரு கட்சியின் சின்னத்தை மற்ற கட்சி பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு மைய விதி வந்து கண்டிப்பாக இருக்கிறது உண்மைதாங்க. ஆனால் ஒரு கட்சியின் சின்னத்தை மற்றொரு கட்சி தனது கொடியில் பயன்படுத்துவதை தடுக்கும் விதத்தில் நேரடியாக விதிகள் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதன் காரணத்தினால வந்து இந்திய தேர்தல் கமிஷன் வந்து புதிய முடிவுகளை வந்து எடுத்திருந்தா அந்த எடுத்ததுக்கு ஏற்ற மாதிரி வந்து கமிஷன் வந்து செயல்படும்னு சொல்லியிருக்காருங்க. பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து அறிவிக்கப்பட்ட புகார் வந்து சட்ட ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்து சட்ட ரீதியாக கோர்ட்டுக்கு வந்து செல்ல வாய்ப்பு உள்ளதாகவும், அதன் பிறகு வந்து கோர்ட்டில் எடுக்கப்பட்ட விதிமுறைகளும் புதிதாக எடுக்கப்பட்ட தேர்தல் கமிஷனுடைய விதிமுறைகளும் வந்து ஒப்பிடப்பட்டு அதில் வந்து என்ன ஒரு இது வருதோ அதை பொறுத்து தாங்க தீர்வுகள் வந்து வெளியாகும்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு சொல்கிற கட்சியை வந்து 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாருங்க. 2026ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலில் வந்து போட்டியிட போவதாக வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 22ஆம் தேதி அவருடைய கட்சியோட கொடியை வந்து அவர் பனையூர் அப்படின்னு சொல்கிற சென்னையில் அவருடைய அலுவலகத்தில் வந்து ஏற்றப்பட்டிருந்தாங்க. பின்னர் வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து இந்த கொடியை வந்து ஏற்றி செல்லணும், இனிமே வந்து தமிழ்நாடு சிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பழமொழிமை கூறி அந்த கொடியை முழுவதும் வந்து பரப்ப சொல்லியிருந்தாங்க. அதிலிருந்தே வந்து எக்கச்சக்கமான வினைகள் வந்து விஜய்க்கு வந்து வரப்போகுந்தாங்க சொல்லியிருக்காங்க. அதாவது மதுரையில் வந்து அவரோட கொடிக்கம்பத்துக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கப்படலைன்னு சொல்லியிருக்காங்க மாநகராட்சியிலிருந்து. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் பெற்ற எங்களுடைய கட்சியின் தேர்தல் சின்னமான யானையை வந்து சின்னத்தை இந்தியா முழுவதும் வந்து எல்லா கொடியிலுமே வந்து நாங்கள் நீல கொடிகளுடன் பகுஜன் சமாஜ் கட்சியின் மூலம் வந்து நாங்கள் வந்து அதை போட்டிருக்கோம். தற்போதைக்கு தமிழகத்தில் வந்து புதிதாக கட்சி தொடங்கியிருக்கும் நடிகர் விஜய் வந்து தனது கட்சியின் கொடியை வந்து யானை உருவத்தை வந்து இடம்பெற செய்திருக்கனால வந்து எங்களுடைய கட்சியோட தேசிய அங்கீகாரம் பெற்ற யானை உருவத்தை வந்து அவர் எடுத்திருக்கனால வந்து நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனுவை வந்து வெளியிட்டிருக்காருங்க. யானை வந்து அவருடைய கட்சி கொடியில் இருக்கிற காரணத்தினால வந்து மக்களிடையே வந்து பெரும் குழப்பத்தை வந்து ஏற்படுத்துகிற மாதிரியும், அதாவது விஜயோட கட்சியிலையும் யானைகள் இருக்குது, பகுஜன் சமாஜ் கட்சியிலையும் வந்து யானைகள் இருக்கிறனால வந்து மக்களிடையே வந்து பெரும் வெகுளி வந்து ஏற்படுற மாதிரி வந்து இருக்கிற காரணத்தினால வந்து அந்த கொடியில் இருக்கிற யானையை வந்து மாற்ற வேண்டும் சொல்லிட்டு பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து புகார்கள் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. பகுஜன் சமாஜ் கட்சியிலுடைய பத்திரிகையாளரிடம் வந்து அந்த கட்சியுடைய செயலாளர் வந்து சத்தியமூர்த்தி அளித்த பேட்டியில் வந்து அதாவது ஒடுக்கப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்கள் மிகப்பெரிய சமுதாயமாக உள்ளனர் என்பதை குறிப்பிடுவதற்காக மிகப்பெரிய உருவமான விலங்கினத்தில் வந்து யானைகளை வந்து தனது சின்னமாக வந்து பகுஜன் சமாஜ் கட்சி வந்து முன்னதாக வந்து தேர்வுகள் வந்து தேர்வுபடுத்தியிருந்தாங்க. சில வியாபார நிறுவனங்கள் யானை உருவத்தை வந்து பயன்படுத்துறவங்களுக்கு எந்த ஒரு ஆச்சரியபலமோ எந்த ஒரு குழப்பமும் எங்களுக்கு கிடையாதுங்க. ஆனால் ஒரு அரசியல்வாதி வந்து ஒரு கட்சியை வந்து எங்களுடைய சின்னத்தை வந்து பறித்து கொண்டு அதை அவர் வந்து அந்த கட்சியில் வந்து வைக்குவதன் மூலம் வந்து எங்களுக்கு கவலை வந்து ஏற்பட்டிருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் மக்களிடையே குழப்பம் ஏற்பட்டிருக்க காரணத்தினாலையும் விஜய் அவர்கள் வந்து உள்நோக்கத்தோடு வந்து வேண்டுமென்றே வந்து அவருடைய கட்சியில் வந்து யானை சின்னத்தை வந்து பொறித்ததாகவும், கொடியிலிருந்து யானை உருவத்தை வந்து நீக்கவில்லை என்றால் சட்ட ரீதியாக வந்து போராட்டத்தை வந்து பகுஜன் சமாஜ் கட்சி வந்து தொடரும்னு சொல்லிட்டு அவருடைய அந்த பேட்டியில் வந்து கொடுத்திருந்தாருங்க. இதன் மூலம் வந்து மக்களிடம் வந்து குழப்பம் வராத நிலையிலும் தேர்தல் கமிஷனரிடம் வந்து மனு அளிக்கப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மனுக்கள் வந்து கூடி சீக்கிரம் வந்து விசாரணை வந்து படுத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகர் விஜயுமே வந்து அவரோட கட்சி கொடியோடைய விளக்கத்தை வந்து கரெக்டாக கொள்கையுமே வந்து கொடுத்துட்டாருன்னா அதுக்கு வந்து எதிர்ப்புக்கு வந்து தேர்தல் கமிஷனுமே வந்து ரெண்டு பேருமே வந்து வாதாடப்பட்டு யாருக்கு வந்து அதில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா, யானைகளுடன் தூக்கணுமா பொறிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்கிறது வந்து கூடி சீக்கிரமே வந்து வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. கட்சி ஸ்டார்ட் பண்ணி சில பல இதுவரை வந்து வர்றதுக்கு முன்னாடி விஜயோட கட்சிக்கு வந்து எக்கச்சக்கமான எதிர்ப்புகள் இருக்கிற காரணத்தினால வந்து விஜய் வந்து 2026ஆம் ஆண்டு போட்டித் தேர்தலில் வந்து சீமானுடன் வந்து கூட்டணியாக சேர்ந்து நடக்கிறாரா இல்லைனா தனித்து நின்று போட்டியிட்டார் வின் பண்ணுறா இல்லைன்னு வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும்.